Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமையில் கைதான சிவராமன் என்பவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து அவர் தற்கொலை முயற்சியெல்லாம் செய்திருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. மருத்துவமனையில் அனுபவிக்கப்பட்டிருந்தார். இந்த மாதிரியான நிலையில இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட அது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது சொல்லிட்டு அண்ணாமலை, எடப்பாடி போன்றவர்கள்லாம் சொல்றதை பார்க்க முடியுது. இது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இல்லை அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்றதை உங்க பார்வை சொல்லுங்க.
அதாவது இந்த பாலியல் சம்பவம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது தான் ஆதாரப்பூர்வமான தகவல் வெளியே வந்துருச்சு. முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம், இது உண்மைங்கிற எந்த இடத்துல இருந்து நகர்த்தணும் அப்படின்னா, அங்கே நடந்த கேம்ப், அந்த என்சிசி கேம்ப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவலே இல்லாமல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரம் வெளியே வந்துருச்சு. அரசாங்க தரப்பிலிருந்தும் அந்த அமைப்பு தரப்பிலிருந்துமே வந்து கடிதங்களை கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே பெண்களை கூட்டிகிட்டு போனதும் அங்கே அங்கே தூங்கிட்டு இருந்த குழந்தைகள், பெண்கள்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க பிலோ ஆமாம் எயிட்டீன் பதிமூணு வயசு உள்ள பெண்கள், அவங்களுக்கு வந்து தூங்கிட்டு இருந்த பெண்களை விடிய காலையில் நாலு மணிக்கு எழுப்பி சில தவறான வேலைகளை வந்து இந்த ஆசிரியர் செய்ய முயற்சிச்சிருக்காரு.
ஸ்கூல்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது முதல் தடவை கிடையாது, இது பல பள்ளிகளில் இவர் இவர் வேலை பார்த்துருக்காரு. இவர் வந்து அந்த குறிப்பிட்ட துறையில் என்எஸ்எஸ்ல இருந்ததாக சொல்லி போலீஸ் சர்டிஃபிகேட்டை காமிச்சு ஒரு வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர் பின்னாடி ஏதாவது குற்ற பின்னணி இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபா பக்கத்தில் காசை ஏமாற்றி வாங்கியிருக்காரு. போலி செலானை ரெடி பண்ணி, போலி கோர்ட் ஆர்டர் ரெடி பண்ணி, ரெண்டு நில பிரச்சனை, அதாவது ரெண்டு பேருக்கு இடையில இருந்தால் நில பிரச்சனையை மையமாக வச்சு அதை சால்வ் பண்ணுறதாக சொல்லி ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றிருக்காருங்கிற அரசு வக்கீல் நோட்டீஸ் ஏமாத்தினது வழக்கே பதியப்பட்டிருக்கு. இதன் மேலே குற்றச்சாட்டு இருக்கு. இதை நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த தோழர்களே வந்து சில பேர் வந்து வீடியோ போட்டிருக்கான். நாம் தமிழர் கட்சியில் இருக்க சில பேரே வந்து வீடியோ போட்டு ஆமாம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறான், அவனே பேசிக்கிறான். இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒருத்தங்க அக்யூஸ்டு, அதுவும் பெண் குழந்தைகளை, பள்ளி படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளை ஏமாத்தின ஒரு நபராக இருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்திருக்காரு. அந்த கட்சி அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அவர் வெளியே அனுப்பிச்சிருச்சு. இந்த நபர் வந்து இறந்து போறார். இந்த நபர் இறக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பிரச்சனையினூடாக இவர் வந்து இந்த எலி பேஸ்ட்டை அவர் சாப்பிட்ருக்கார். இப்படி அவர் எலி பேஸ்ட்டை சாப்பிட்டதால இவருடைய கல்லீரல் பாதிப்படைஞ்சிருக்கு. இவர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டு மருத்துவமனையில் அவர் இருந்திருக்கார். அவர் எந்த மருத்துவமனையில் இருந்திருக்கார் அப்படின்னா, கிருஷ்ணகிரியில் டிஎம்சி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கார். அந்த மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் இவர் இருந்த காலகட்டம் குறித்தான அந்த மருத்துவ அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இவர் எப்போ அட்மிட் பண்ணுறாரு அப்படின்னா ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எப்போ டிஸ்சார்ஜ் ஆகிறாங்க அப்படின்னா பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவர் அப்போவே அட்மிட் ஆயிருக்காங்க. இவர் அப்போவே அந்த எலி மருந்தை சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிறதா ரிப்போர்ட்டில் சொல்லுது. அந்த ரிப்போர்ட்டில் ரொம்ப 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 தெளிவாக சொல்லுது. கிளினிக்கல் டயக்னாசிஸ் என்ன அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ராத்தோல் பேஸ்ட் பாய்சனிங் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சாப்பிட்ருக்காங்க. அதுதான் சொல்ல வரேன். Patient was brought to casualty with an A H O consumption of one full Rathol paste with eight hundred M L Maaza. எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மாசா ஒரு மாசா பாட்டிலில் மொத்தம் அந்த எலிப்பாசானத்தினுடைய பேஸ்ட்டை கலந்து அவர் குடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு கன்சியூம்டு ஆல்கால் ஆல்கால் சாப்பிட்ருக்காரு, வாமிட் பண்ணியிருக்காரு. பிற்பாடு வந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்பட்டிருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னா டிஆர்சி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கிருஷ்ணகிரியில் பைபாஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்பட்டிருக்காரு. அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டே துவங்கியிருக்காங்க. ரெண்டாவது இவருக்கு வேறு சுகர் இருந்திருக்கு போல இருக்கு. அந்த சுகர் இருந்தது குறித்து அவர் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்காமல் இருந்திருக்காரு. நாலு வருஷமாக அவருக்கு சுகர் இருந்திருக்கிறா இருக்குது அப்படின்னு தான் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. அவர் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல அப்படிங்கிறாங்க. இதுதான் ரிப்போர்ட். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் தரப்பு இவ்வளோ பெரிய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. இது எப்போ? இந்த மாதம் நடக்கல, போன மாதம் எண்ட்லேயே நடந்துருச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அப்படி இவர் வந்து எலிப்பாசானம் சாப்பிட்டு மருத்துவமனையில் படுத்திருந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தப்போ இவருக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் மருத்துவ உதவிக்காக பண செலவு பண்ணியிருக்காங்க. அது குறித்தும் பார்த்தீங்கன்னா அதே கட்சியை சார்ந்த கரு பிரபாகர் அப்படிங்கிறவர் பணம் கொடுத்தது குறித்தான போஸ்ட் எடுத்து போட்டிருக்காரு. ஏன்னா அவர் போயிருக்காரு, அந்த போன பணம் கொடுத்து கொடுத்து போஸ்ட் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல தெளிவாக சொல்றாங்க, தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் தம்பி கா ஆ சிவராமன் அவர்களின் மனைவியிடம் தருமபுரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மருத்துவ செலவிற்காக நிதியுதவி வழங்கியுள்ளனர் அப்படின்னு சொல்லி அவர் போட்டோவே வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்போ ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டும் வெளியே வந்திருக்கு, இவர் பாய்சன் குடிச்சது உண்மையாயிடுச்சு. ரெண்டாவது விஷயம், அது மருத்துவ உதவிக்காக அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடியவங்க காசும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஏன் அவர் எலிப்பாசானம் சாப்பிட்டார் இதுக்கு முன்னாடி, அது என்னென்ன பாதிப்புகளை இவர் உடம்புல ஏற்படுத்தியிருக்கு, கல்லீரலை பாதிச்சிருக்காங்க. இது மாதிரியான சீரியஸான பாய்சன் சாப்பிடும்போது எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது ஒரு ஆறு மாசத்துக்கு அதனுடைய பாதிப்பு உடம்புல இருக்கும். நீங்கள் அதுக்கு பிறகு தண்ணி அடிக்கிறதோ அதுக்கு பிறகு நீங்கள் ஏதையாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அது சைடு எஃபெக்ட் வந்துடும். சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அந்த மஞ்சக்காமால பாதிப்பெல்லாம் இருக்கும். அந்த பாதிப்புல வந்து கல்லீரல் பாதிக்கப்படும். அதுலேருந்து அவங்க வெளியே வரதுக்கு முன்னாடி சரக்கு அடிச்சிருவாங்க, டக்குன்னு செத்து போயிடுவாங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருப்பாங்க. ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்காமல் இருந்து திடீர்னு தண்ணி அடிக்கும்போது அதனுடைய சின்ன பாதிப்புகள் டக்குன்னு ஹைப் பண்ணி விட்டு கவனிக்காம விட்டா உடனே செத்துருவாங்க, ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக கொடுக்கல அப்படின்னா. ஸோ அப்போ இவர் எலிப்பாசனம் சாப்பிட்டது குடும்ப பிரச்சனை. முதல்ல அந்த குடும்ப பிரச்சனைக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
போலீஸ் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப விரைவாக செயல்பட்டு ஒரு எஸ்ஐடியை போட்டிருக்காங்க. அதில் வந்து பவானீஸ்வரி அப்படிங்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரி, பெண் ஐபிஎஸ் அதிகாரி அந்த வழக்கை வந்து எஸ்ஐடியில் ப்ராப் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்று கல்வித்துறை சார்ந்த எல்லாரும் அங்கே உட்காந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. பள்ளியில் பல்வேறு விசாரணைகளை தொடர்ச்சி அங்கே நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரொம்ப சீரியஸாக போலீஸ் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா கல்கத்தா பிரச்சனையை நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மருத்துவ மாணவி மிக மோசமாக மருத்துவமனைக்குள்ளே வச்சு கற்பழிக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு எம்பிபிஎஸ் படித்த பொண்ணுக்கே அந்த நிலைமை அப்படிங்கும்போது இது பதிமூணு வயசு பொண்ணு. அதனால அரசாங்கம் தெரியும் இது இந்தியா முழுக்க ஒரு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ வேகமாக உள்ள பூந்து இந்த கேஸை சீரியஸாக எடுத்து எஸ்ஐடி போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த பள்ளியை சுற்றி இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவருக்கு இதில் நேரடி தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வெளி வந்துருச்சு. மாணவியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இவர் இது முதல்ல கிடையாது, பல மாணவிகள்கிட்ட இவன் சில்மிசம் பண்ணியிருக்கான், இவன் ஒரு அயோக்கிய பையன் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ வந்து இது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலேயே அவன் விஷம் சாப்பிட்டுருக்கான் அப்படின்னா முதல்ல அதுக்கு என்ன காரணம் தெரியணும். ஒருவேளை இவங்களுடைய மனைவிக்கு இவன் இது மாதிரியெல்லாம் பண்ற விஷயம் முதல்லயே கூட தெரிஞ்சு ஒரு குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சண்டை வந்து கூட அவன் சாப்பிட்டுருக்கலாம். ஏன்னா இவ்வளோ சீரியஸாக போகக்கூடிய ஒரு ஆள், ஒரு ஒரு காலேஜ் ஒரு ஸ்கூலில் என்எஸ்எஸ் மாஸ்டருங்கிறான் அவன், என்சிசி இல்லை அவன் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி மாஸ்டருங்கிறான், மாணவர்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளுங்கிறான். ஆனால் எலிப்பாசானம் குடிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸ் ஆயிருக்கான் அப்படிங்கும்போது குடும்பத்தில் இவ்வளவு சீரியஸான பிரச்சனை வர்றதுக்கு அடிப்படையில் நமக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த விஷயம் இது மாதிரியான விஷயங்கள் முதலே தெரிஞ்சா, இல்லை ஊருக்குள்ள சொந்த பந்தத்தில் வேற யாராவது பொண்ணுகள்கிட்ட இவன் தவறாக பிஹேவ் பண்ணுறான்னா இவன் மேலே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க மனைவி விசாரிக்கணும். அதை கண்டிப்பாக அரசாங்கம் விசாரிக்கும், காவல்துறை விசாரிக்கும், இவர் ஏன் இறந்து போனார் அப்படிங்கிறதுக்கான, அதாவது இறக்கிறதுக்கு முன்னாடி எலிப்பாசானம் சாப்பிட்டார் அப்படிங்கிறதுக்கான. ரெண்டாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், இவர் இந்த மா இந்த கேப்ல என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, அவருடைய கல்லீரலோட கண்டிஷன் என்ன, அவர் இந்த இது சாப்பிட்டதுனால அவர் உடம்புல வயிற்றுல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் கொடுக்க தான் போறாங்க. அதை வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த டெத்தினுடைய என்ன நட இறுதியில் என்ன நடந்துச்சு, ஏன் இன்னைக்கு அவன் செத்துருக்கான், ஸோ எல்லா விஷயம் அவங்க வந்து படிப்படியாக கொண்டு வர போறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் கால் உடஞ்சிருக்கு. போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் கீழே விழுந்து கால் உடஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் தரப்புலேருந்து பல பேருக்கு கீழே விழுந்து கால் உடைந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போ நாம் அதில் என்ன சொல்றோம் அப்படின்னா, இவரை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கம் அரசாங்கத்துக்கோ காவல்துறைக்கோ இருக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா ஒரு சீரியஸ் கேஸ்ல இந்த நேரத்தில் அந்த கட்சியில் அக்யூஸ்டா, முக்கியமான அக்யூஸ்டா இருக்க ஒருத்தன் செத்தா என்ன இம்பாக்ட் ஏற்படும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். குற்றவாளி தொக்கா மாட்டிட்டான். மக்கள் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தையோ இல்ல கோரிக்கையோ முன்வைக்கிறதுக்கு முன்னாடியே இங்க குற்றவாளி கைது செய்யப்பட்டாச்சு, ஒரு எஸ்ஐடி போடப்பட்டு என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த பள்ளி சார்பாக இது மாதிரியான எத்தனை கேம்புகள் நடத்தப்பட்டிருக்கு, யார் சொல்லி நடத்தப்பட்டிருக்கு, இந்த கேம்ப்ல இவங்களுக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா, அதாவது இவன் இவனுக்கு மட்டும் தான் தொடர்பு இருக்கா, இல்ல இந்த கேம்ப் நடத்துனதுக்கும் பள்ளிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இந்த பள்ளிக்கே இது மாதிரி ஏதாவது தொடர்பு இருக்கா, இந்த பள்ளியினுடைய தாளாளர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் இறக்குறத வந்து நீங்க ஒரு கான்ஸ்பிரசியா பேசவே கூடாது. இவருக்கு வந்து அரசாங்கம் ஏதாவது கொண்டு இருக்குமா, இவரை இது பண்ணிருக்குமா அது பண்ணிருக்குமான்னு பல பேர் சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலையவோ எடப்பாடியவோ செத்து போனவன் ஒன்றும் புண்ணியவான் கிடையாது. பெண்களை, பெண் குழந்தைகளை பாலியலாக சுரண்டின ஒரு அயோக்கியன் அவன் செத்ததுக்கு எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய தேவை உனக்கு எங்க இருந்து வருது? நீங்க ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைய பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தை, அது பேர் சொல்லக்கூடாது, பள்ளி இப்போதைக்கு அது வேணாம். அதான் ஏற்கனவே நடந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது அவங்களை கிறிஸ்தவராக மாற்றுறதுக்கான முயற்சி நடந்துச்சு அந்த பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை இந்த இந்து முன்னணிக்காரன், விஹெச்பிக்காரன், இந்த பாஜகக்காரன் நடத்தினான். நாம் தமிழர்காரன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தன் ஒரு பெண்ணுகிட்ட இவ்வளவு கேவலமாக நடந்திருக்கான், நீ முதல்ல என்ன பண்ண? பாஜக போய் ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சா இப்படிலாம் பண்ணீங்களா, ஏன் இப்படிலாம் பண்றாங்க, இந்த பொண்ணு ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் இப்படிலாம் பண்ணியிருக்கான், இது முறையாக விசாரிக்கப்படணும். நீங்க சொல்றீங்களே இந்துக்கள் இந்துக்கள், இது இந்து பொண்ணுக்கு தானே ஆச்சு, இந்து பெண்களை தானே இப்படி மோசமா டீச் பண்ணியிருக்கானுங்க. அப்பெல்லாம் எதுவும் வாயே திறக்கல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அப்பெல்லாம் அப்படி இப்படின்னு இருந்துட்டு அந்த குற்றவாளி செத்து போயிட்டான். ஏற்கனவே மருந்து சாப்பிட்ருக்கான், அவனோட சைடு எஃபெக்ட் இருந்திருக்கு. இப்போ போலீஸ் மாட்டினதுக்கு அப்புறம் ஒழுங்கா சோறு தின்னு இருக்க மாட்டான், ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், மருந்து மாத்திரம் அவனுக்கு ஒழுங்கா போயிருந்திருக்காது, ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அவன் உடம்பு கண்டிஷன் டவுன் ஆகி இறந்துட்டான். இந்த நேரத்தில் மிக மோசமான ஒரு பாலியல் குற்றவாளிக்கு சப்போர்ட்டா வந்து இவங்க நிற்கிறாங்க. அதுல குறிப்பா அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து அவங்க கட்சியில போய் பாருங்க, எங்கெங்கெல்லாம் ரவுடிஸ் இருக்கானோ அவனுக்கு எல்லா பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே கட்சியில சேர்த்து வச்சிருக்கான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளியா மாட்டின பெண் பாஜகவினுடைய பொறுப்பாளர். அவங்க அவங்க எப்படி கட்சிக்குள்ள வந்தாங்க? அவங்க மேல இவ்வளவு வழக்கு இருக்குல்ல, கஞ்சா வழக்கு இவ்வளவு இருக்கு, அவங்க மேல கொலை வழக்கு, அட்டவுண்ட் மர்டர் கேஸ், எவ்வளவு பிரச்சனை அந்த அம்மா மேல இருக்கு. அந்த அம்மா எப்படி கட்சிக்குள்ள பொறுப்பு வாங்கிட்டுள்ள வந்துச்சு? இது மாதிரி அவங்க ஒரு பெரிய பட்டியலையே வந்து காங்கிரஸ் தலைவர் வெளியிட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வந்து பாஜக இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய பட்டியல், இவங்க எல்லாருமே எப்போ அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக வந்ததுக்கு பிறகு அந்த கட்சியில சேர்க்கப்பட்ட நபர்கள், இவங்க எல்லாத்தையும் என்கொயரி பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் பண்ணா பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஏதாவது ஒரு பாலியல் பிரச்சனை இருக்கும். அதனால இவங்க கட்சிக்காரன் எவனும் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு இது இது கொலையா இருக்குமோ அதா இருக்குமோ, உனக்கு என்ன வேலை, இப்போ பாதிக்கப்பட்டிருக்கான், செத்து போயிட்டான், டாக்குமெண்ட் இருக்கு, ஹாஸ்பிட்டல் டாக்குமெண்ட் இருக்கு, அவன் வெளியே காமிக்கிறான். அது ஒரு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. நீ போலீஸாக தான் இருந்த, ஒரு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் எதுக்கெல்லாம் உருவாக்கப்படும்? தீவிரவாத சம்பவங்கள், பெரிய சமூக கலவரங்கள், இது மாதிரியான பல விஷயங்கள் உருவாக்கப்படும். ஒரு குழந்தைகளை இந்த மிஸ்யூஸ் பண்ண உடனே தமிழ்நாடு அரசாங்கம் எஸ்ஐடி போட்டிருக்கு. நீ அதை அப்ரிஷியேட் பண்ணணும். எஸ்ஐடி போட்டு நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விசாரணைக்கு இவ்வளோ நாளுக்குள்ள அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் கேட்டிருக்கு.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தால் அவருக்கு தெரியும்ல எத்தனை நாள் அறிக்கை கொடுக்கணும், எவ்வளோ டைம் எடுக்கும், இது எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணணும், இதை எவ்வளோ வைடாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஏன்னா ஒரு நபர் வந்து அக்யூஸ்டாக மாட்டும் போது அவருக்கு ஏதாவது ப்ரீவியஸாக ஹிஸ்டாரிக்கலாக அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி எந்தெந்த பள்ளியில் வேலை பார்த்துருக்காரு, எந்தெந்த ஊரில் இருந்திருக்காரு, அவர் மேலே என்னென்ன வழக்குகள் இருக்கு, அதுவும் இல்லாமல் இவர் ஒரு தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காரு, அதுக்கு என்ன காரணம், குடும்ப பின்னணியில் என்னென்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் மொத்தமாக இது மட்டும் இல்லாமல் பள்ளியை முழுசாக விசாரிக்கணும். அதில் எந்தெந்த வாத்தியாருக்கு தொடர்பு இருக்கு, தாளாளருக்கு அதாவது ஹெட்மாஸ்டருக்கோ இல்லை அதில் இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட்டுக்கோ என்னென்ன தொடர்பு இருக்கு, இது குறித்து இந்த பள்ளி மாணவிகள் ஏற்கனவே என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அப்படி கொடுக்கப்பட்ட பெண்களுக்கு ஏதோ ஒரு திருவிழால, அதாவது கல்வி கல்விக்கூடத்தில் நடக்கக்கூடிய ஒரு விழால அந்த பொண்ணுகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அதை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியான சில வேலைகள்லாம் இவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி தான் அந்த பொண்ணு பொறுக்க முடியாம இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ இது எல்லாமே ஒட்டுமொத்தமா கலெக்டிவா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த எஸ்ஐடி ப்ராப்பரோட ரிப்போர்ட் வெளியே வரணும். அதுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதை விட்டு நீ வந்து தொடர்பு இருக்கா அது இருக்கான்னு எதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி கிரியேட் பண்ணி எதுக்காக ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணணும்? ஒரு பாலியல் குற்றவாளிக்கு அவருடைய உயிருக்கு மதிப்பளிச்சு அவர் உயிரை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய அண்ணாமலை எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு மனிதனை அனாவசியமாக கொல்லக்கூடாது அப்படிங்கிற உரிமையை நம்மளும் ஏற்றுக்கிறோம். யாருடைய உயிரும் போகக்கூடாது, தூக்கு தண்டனையை கூட நம்ம வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் உள்ள ஒரு ஆள் தான். தூக்கு ஒரு ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபட்டு ஒரு உயிரிழப்புகள் நடக்குது பார்த்தீங்களா, கொல்றாங்க பார்த்தீங்களா, அதை விட கொடிய விஷயம் எது அப்படின்னா ஒரு குழந்தைய பாலியல் ரீதியாக சுரண்டுறது தான். அந்த பொண்ணுக்கு பதிமூணு வயசு. இது மாதிரி எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த குழந்தைகள் ஆண்கள் குறித்தான பார்வை என்னவாக மாறும், பாலியல் குறித்தான பார்வை என்னவாக மாறும், அந்த குழந்தைகள் தன் சமூகத்தில் வாழ வேணும். இது மாதிரி சின்ன வயசுல பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட பல குழந்தைகளுடைய மனநிலை நேரடியாகவே பாதிக்கப்பட்டு ஒரு மோசமான இடத்துக்கு அவங்க நகர்ந்திருக்காங்க. பாலியல் சுரண்டல் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு சின்ன வயசுல ஏற்படும் போது, ஒரு பஸ்ஸில் டிராவல் பண்ணும்போது ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளை அசிங்கமான இடங்களை தொட்டு அது இதுன்னு சில்மிசம் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, இந்த நபர்கள் போற போக்கில் இவங்க செய்யக்கூடிய இந்த கேவலமான கொடூரமான செயல் ஒரு பெண்ணுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் வாழ்நாள் முழுக்க பல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வாழ்நாள் முழுக்க ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதிலிருந்து வெளியே வர முடியாம சூசைட் பண்ணி மனநல பாதிக்கப்பட்டு குடும்ப வாழ்க்கைக்குள்ளேயே போகாம குடும்ப வாழ்க்கைக்குள்ள முரண்பாடுகள் ஏற்பட்டு வாழ்நாள் முழுக்க தொடர்ந்த பல பேஷண்ட் இருக்காங்க. டாக்டர்ஸை கேட்டால் தெரியும், குறிப்பா சைக்காலஜி தெரிஞ்ச பெண் மருத்துவர்கள்ட்ட நம்ம இது குறித்து கேட்டோம்னா சின்ன வயசுல பெண்களுக்கு பாலியல் ரீதியாக நடக்கக்கூடிய சுரண்டல் அவங்களுடைய எதிர்காலத்தை என்னவாக பாதிப்பு ஏற்படுது, அவங்களோட மனநிலையை சொல்ல வரேன். சமூக பொருளாதார பின்னணி எல்லாம் ரெண்டாவது விஷயம், உளவியலா அவங்களுக்கு என்ன சிக்கல் வரும் அப்படிங்கிறத தெளிவா அவங்களுக்கு தெரியும். பல பேர் பேசியிருக்காங்க, கட்டுரை எழுதியிருக்காங்க. நாம இவ்வளவு சீரியஸான இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணுகளோட ஃபியூச்சர் என்னாவும் லைஃப் என்னாவும் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணாமலை இப்போ வந்து குற்றவாளிக்கு என்னாச்சு, அவர் எப்படி செத்தாரு, எலிப்பாசனம் எப்ப சாப்பிட்டாரு, ஏன் இத்தனை நாளா சைடு எஃபெக்ட் வரலையா, இது குறித்து விசாரிக்கப்படுமா, இதெல்லாம் வந்து அதான் அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
இல்ல, அதே டைம்ல வந்து அவங்க அப்பாவும் வந்து விபத்துல இறந்திருக்கிறார், சிவராமனுடைய அப்பாவும் சொல்லி. அதுக்கான ஒரு
அதுக்கான வீடியோ வந்து வெளியே வந்துருச்சு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பையன் மேல எவ்வளவு பெரிய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
பெரும்பாலான பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் உடஞ்சு போயிடுவாங்க. இவங்க அப்பா மது அருந்தக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்காரு. தொடர்ச்சியாக நிறைய மது அருந்திட்டு நேற்று வந்து விபத்தில் இறந்துட்டார். அந்த விபத்து நடந்த காட்சியை, வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு மரணங்கள் அப்படிங்கிறது ஒரு கொயின்சிடென்ஸாக தெரியும், இதில் என்ன நடந்திருக்கு ஒரு மாதிரி தெரியும். பட் ஆனால் அதுக்கான உரிய ஆதாரங்கள் வெளியே வரலன்னா தான் சந்தேகத்தை எழுப்பப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் தான் போலீஸ்காரங்க ரொம்ப தெளிவாக அதனோட வீடியோஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் டாக்குமெண்ட் வந்திருக்கு. கட்சி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களே ஆமாம் இவர் இவர் வந்து சூசைட் பண்ண முயற்சி பண்ணி நாங்கள் பண உதவி செஞ்சோங்கிற விஷயத்தை வெளியே போட்டிருக்காரு. ஸோ அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால் முறையாக இப்போ அவங்க அப்பானோட சாவை பொறுத்த வரைக்கும் இவர் ஏன் செத்தாரு, அவர் சாவுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, உண்மையிலேயே அது விபத்து தானா, இந்த வீடியோ காட்சியை வச்சுட்டு கண்டிப்பாக எஸ்ஐடி அதை விசாரிக்கும். இன்னும் கொஞ்சம் வைடர் கான்ஸ்பிரசிக்கு அவங்க போவாங்க. இப்போ பள்ளிக்கூடம், இப்போ சிவராமன், இதை தாண்டி இந்த கொலையும் சேர்த்து அதில் விசாரிக்கப்படும். விசாரிக்கப்படும் போது என்ன உண்மைத்தன்மை அப்படிங்கிறது நடக்கும். சில நேரங்களில் இது மாதிரியான கோயின்சிடென்டான மரணங்கள் நடக்கத்தான் செய்யும். நீங்கள் அது எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்ணுறது ஒரு பெரிய தப்பு. அதுவும் குறிப்பாக இந்த வழக்கில் கிரியேட் பண்ணக்கூடாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வழக்கு, இதில் இன்னும் இந்த வழக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி இது ஒரு கான்ட்ரவர்சியாக மாற்ற மாற்ற அந்த பள்ளி குழந்தைகளுக்கு ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து பள்ளியில் வந்து பாலியல் சீண்டல் நடக்கும்போது குழந்தைகள் வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு பெரிய செய்தியாக, அதாவது இந்த கொலையை இவன் இந்த இந்த சுரண்டல்வாதி இந்த பாலியலில் மோசமாக இருக்கக்கூடிய மோசமாக பிஹேவ் பண்ண இவனுடைய கொலையையும் உங்கள் அப்பாவோட கொலையையும் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயமாக உரையாடல் நடத்த நடத்த அந்த பள்ளி குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய, ஏன்னா இது இந்த விஷயம் வந்து பப்ளிக் போக போக அந்த குழந்தைகளுக்கு மோர் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு இது மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தால் சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. இது ஒரு பள்ளிக்குள் நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விசாரணை. ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி இந்த விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய எல்லா ஆண் ஆசிரியர்களையும் வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து நாள் கேப் கொடுத்துட்டு ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதிமூணு வயது இருக்கக்கூடிய பெண்கள், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லார்த்திட்டையும் விசாரணை நடத்தப்பட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு அவங்களுடைய கருத்து கேட்கப்பட்டதுக்கு பிறகு இதனுடைய அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணப்படணும். அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
சமீப காலமாகவே இந்தியா முழுக்க வந்து அங்கங்கே இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்றது வந்து கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் அதிகமாக வந்து பாலியல் சீண்டல்களுக்கு வந்து பெண்கள் ஆளாகிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து கேள்வியெல்லாம் பட முடியுது.
ஒரு நாளைக்கு ஆ
இப்போ இது ஏன் அப்படி நடக்குது?
வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்த வரைக்கும், அவங்க ஒரு குறுகிய சமூகத்துக்குள்ளே வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்த வரைக்கும் அங்கேயும் பாலியல் சுரண்டல்கள் நடக்கும். குடும்பங்களுக்குள் பாலியல் சுரண்டல் காலங்காலமாக நடந்து கொண்டிருந்தது தான். பெண்கள் வந்து கடந்த நூறாண்டுகளாக படிப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு, பொது சமூகத்தில் ஈடுபடுதல், அரசியலில் ஈடுபடுறது இப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி சமூக செயல்பாடுகளில் ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து படிப்படியாக நகர்ந்து வந்திருக்காங்க. இதனுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் பெரியார் மாதிரியான பெண்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், பெண்களுடைய கல்வியை அங்கீகரிக்கணும், பெண்கள் எல்லா வேலைகளுக்கு வரணும் அப்படின்னு பெண் ஏன் அடிமையானாலுங்கிற மாதிரியான மிகச்சிறந்த புத்தகங்கள் வந்து பெரியாரால் எழுதப்பட்டு வெளியே வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய உரையாடல் நடந்து இந்த மாநிலத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு. இது மாதிரி இந்தியா முழுக்கவே பார்த்தீங்க, இல்லை உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு, இரண்டாம் முதல் இரண்டு உலகப் போர்களிலேயே பெண்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது தான், குறிப்பாக மருத்துவத்துறையில். ரெண்டு உலகப் போர்களுக்கு பிறகு இந்த மாடர்ன் சொசைட்டியில் பெண் கல்வி அப்படிங்கிறது உத்தரவாதம் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக செய்யணும்னு முடிவு பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் பெண்கள், எல்லா பெண்களுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி எல்லா மனிதர்களுக்கும் ஓட்டு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லா பெண்களுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணு கல்வி கிடைக்கிறது அந்த குடும்பத்தையே மேம்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பெண் கல்வி கிடைச்ச உடனே பெண்கள் எல்லாருமே வேலை வாய்ப்புக்கு வரணும், அது காவல்துறையில் வரணும், அதே மாதிரி எல்லா துறைகள்லையுமே பெண்கள் வேலைக்கு வரணும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய சேட்டலைட் இருக்குது பார்த்தீங்களா, நாசான்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் துறை இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா மாற்றினதில் குறிப்பாக அமெரிக்காவினுடைய கருப்பின பெண்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்குது. அது குறித்து சில திரைப்படங்களே வந்திருக்கு. எப்படி வந்து நாசாவை வந்து கருப்பு வெள்ளை முரண்பாடுகளையும் தாண்டி அந்த துறையை தூக்கி பிடித்த வரலாறு அந்த பெண்களுக்கு உண்டு. அவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ அப்போ பெண்கள் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய சக்திகளாக மாறிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பொது வாழ்க்கைக்குள்ளே வரும்போது ஆண்கள் இது மாதிரியான சுரண்டல்களை தொடர்ச்சியாக குடும்பங்களுக்குள் நடந்த சுரண்டல்களை இப்போ பொது இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. இப்போ அவங்க ஸ்கூலுக்கு வராங்களா, ஸ்கூலில் பாலியலாக அவங்கள சுரண்டுறது, காலேஜுக்கு வராங்களா காலேஜில் பாலியலாக சுரண்டுறது, ஒரு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாங்களா அங்கே பாலியலாக சுரண்டுறது. ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு பிஜி படிக்கக்கூடிய ஒரு மாணவி ட்ரெயினி டாக்டராக ஒரு மாநிலத்தின் கேபிட்டல், அதாவது தலைமை பிளேஸில் நின்று ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பெண் வந்து அதே மருத்துவமனையில் வச்சு மிக கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க. இப்போ நீங்கள் சென்னையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனை மாதிரியான ஒரு பெரிய மருத்துவமனை, கிட்டத்தட்ட ஒரு சொல்கிறாங்க மூவாயிரம் நாலாயிரம் பேர் வந்து போகக்கூடிய ஒரு மருத்துவமனையில் ஒரு பெண்ணை கற்பழிக்கிற அளவுக்கான மனநிலையில் ஒரு ஆண் இருக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய ஒரு செக்ஸ் நோயாளியாக இருப்பான். ஸோ அப்போ ஆண் ஆணினுடைய வக்ர புத்தி பாலியல் புத்தி அப்படிங்கிறது பெண் பொது இடத்துக்கு வர வர அந்த பொது இடத்துக்குள்ள நுழைஞ்சு அங்கேயும் தொடர்ச்சியாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் இதனுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. பெண்ணினுடைய ஒவ்வொரு வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க பெண்கள் அதிகமான பெண்கள் பெண் கல்விக்கு வரும்போது, அல்ல அதிகமான பெண்கள் பெண்களுடைய உயர்கல்விக்கு வரும்போது, அதிகமான பெண்கள் வேலைவாய்ப்புக்குள்ள வரும்போது இது மாதிரி பெண்களை சீன்றது அப்படிங்கிறது தொடர்ச்சி அதிகமாயிட்டு தான் இருக்கும். பட் ஆனால் அது கட்டுப்படுத்தப்படணும். அதை டேக் it as கிராண்டட்னு விட்டுறக்கூடாது. ஒரு பெண் பொது இடத்துக்கு வரும்போது அதை சீன்ற மாதிரி ஒரு ஆண் வரத்தான் செய்வான். அவன் மோசமானவன் தான். அவனை கட்டுப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. ஒரு பெண் பெண் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொருட்டே படுத்தாமல் தூக்கி எரிஞ்சிட்டு அவனை அவங்க முன்னாடி போகணும். ஏன்னா பெரும்பாலும் பெண்கள் வரும்போது பெண்களை பாலியல் சுரண்டலுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு தான் இருக்குது. அது இன்னும் அதிகமாக தான் நடக்கும். அதை கட்டுப்படுத்த வேண்டியது சமூகத்தோட கடமை, அரசாங்கத்தோட கடமை, ஒரு சாமானிய நம்மள மாதிரி ஆட்களோட கடமை, ஒரு பத்திரிகையாளரோட கடமை. அதே சமயத்தில் பெண்கள் இதுக்கெல்லாம் பயப்படவும் மாட்டாங்க. பயப்படுற இடத்துல இப்போ இவங்க இல்லை, அதையும் தாண்டி முன்னேகிற இடத்துக்கு நடந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் முழுசாக முன்னேற முடியலை, அவங்களுக்கு அந்த தடையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு ரேப் வரைக்கும் நடக்குது அப்படின்னு இந்தியாவினுடைய குற்ற ஆவண காப்பகமே கொடுக்குறாங்க.
பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்குது பப்ளிக் லைஃப்பில் அப்படின்னு. ஒரு ஒரு காலத்தில் கிராமியப்புற வாழ்க்கையில் நம்ம இருந்தோம். கிராமப்புற வாழ்க்கையிலும் இது மாதிரி சுரண்டல்கள் நடந்துச்சு. ஃபியூடல் சமூகமாக இருந்தோம். சாதிய ஃபியூடல் சமூகம் ரொம்ப மோசமாக சாதி ரீதியாக ஒரு முடியாத சூழ்நிலையில் பின்தங்கிய சூழல் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பங்களை ரொம்ப மோசமாக டீல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதையும் தாண்டி அதையும் உடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்போதும் இந்த சிக்கல்கள் பெண்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ பெண்கள் வெளியே வர வர இது மாதிரியான சீண்டல்களை இவங்க வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் அதை பொருட்படுத்தாமல் இது மாதிரி சீண்டல்களை உட்படுத்துகிறவங்கள மோசமாக தண்டித்து இதுக்கு முடிஞ்ச சிறப்பு சட்டமே கொண்டு வந்து இந்த ஸ்கூல் குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை, அந்த போஸ்கோ இருக்கிறது, அந்த போஸ்கோவில் இன்னும் இந்த பள்ளி குழந்தைகளில் ஆசிரியர்கள் பண்ணக்கூடிய தவறுகள் இருக்குது பார்த்தீங்களான்னு, இதுக்குன்னு தனி சிறப்பு சட்டங்கள்லாம் கொண்டு வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான என்கொயரி பண்ணுறதுக்கு சில சரத்துக்களை ஆட் பண்ணி இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யணும். ஸோ அதனால் பொதுவாக பொது வாழ்க்கைக்கும் பொது தளத்துக்கும் பெண்கள் வர வர அவர்களுக்கு இது மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு குழு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குழுவை கட்டுப்படுத்தப்படணும். அரசாங்கம் சில நெருக்கடியான சட்டங்களை கொண்டு வந்து அதை கட்டுப்படுத்தணும். சமூகம் அதை வந்து கட்டுப்படுத்தணும். அதே சமயத்தில் ஒரு ஆண் குழந்தையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்குது. ஒரு பொண்ணு இப்படி இருக்கணும், அப்படி ட்ரெஸ் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் உள்ளே வர்றான் பார்த்தீங்களா. ஒரு ஒரு பாலியல் விஷயம் நடந்துருச்சு அப்படின்னாவே பொண்ணு ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் வருவான். அதுக்குன்னே ஊருக்குள்ளே நாலு பேர் இருப்பான். இப்போ அதே மாதிரி நாம் என்ன கேட்குறோன்னா, ஒரு ஆண் இது மாதிரியான மோசமான செயல்களை செய்யும்போது ஒரு தாயாக, ஒரு குடும்பமாக பல்வேறு பொறுப்புகள் இருக்குது. ஒரு ஆண் குழந்தையை வளர்த்துறது நீங்கள் எப்படி அந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சின்ன வயசுலேருந்து வளர்க்குறீங்களோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் மாறி வரக்கூடிய சமூகத்தில் இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாகும் போது அதை கட்டுப்படுத்த வேண்டியது சாதாரண எளிய மனிதர்களும் கையிலும் இருக்குது, அரசாங்கத்தின் கையிலும் இருக்குது.
இந்த மாதிரியான வன்கொடுமைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ஒரு தனி மனிதன்கிட்ட இருந்து சமூகத்துக்கு வரைக்குமே கூட ஒரு பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. உங்களோட நேரத்தையும் கருத்துக்களும் மிக்க நன்றி.